பொய்யை பேசிவிட்டு பொய்யான தகவலை சொல்லிவிட்டு அதை பின்வாங்குவது மன்னிப்பு கோருவது ஒரு மனிதருக்கு வாடிக்கையாகிவிட்டது அது நம்ம ராகுல் காந்தியோட விளம்பரத்திற்காக இதையெல்லாம் செய்வது பார்த்தீர்களா நான் பேசுகிறேன் என்று ஒவ்வொருவரை பார்ப்பதெல்லாம் வேடிக்கையாக ஒரு கேலி கூத்தாக அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை கூட அவர் பெற தகுதி இல்லாதவரை தான் நேற்று காட்டியிருக்கிறார் ஒரு சேவூருவன் படத்தை எடுத்து ஒரு காட்டுறார் இதே சேவருவான் படத்தை ஒரு பாஜக எம்பி எடுத்து காட்டி பேசியிருந்தால் ஐயோ இந்திய ஜனநாயகம் போச்சு இங்க வந்து மதவாத அரசியல் நடக்குதுன்னு கூக்கள் போடக்கூடிய அந்த ராகுல் காந்தி அவர்கள் நேற்று இதை வைத்து பேசுகிறார் அப்படி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில குற்றங்கால்கிற வகையில பேசக்கூடிய ராகுல் காந்தியை இன்றைக்கு இந்தியா ஒரு வேடிக்கை மனிதராக பார்க்கப்பட்டிருக்கிறார் புழுகு ஆகாசப்புழுகுன்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு பொய்யை பேசிவிட்டு பொய்யான தகவலை சொல்லிவிட்டு அதை பின்வாங்குவது மன்னிப்பு கோருவது ஒரு மனிதருக்கு வாடிக்கையாகிவிட்டது அது நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு எப்பவுமே அபாண்டமா பழி சுமத்துறது அதற்கு பிறகு பின்வாங்கிறது இதற்காக உச்ச கூட அவர் சில முறை மன்னிப்புகள் கேட்டிருக்கார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஜனாதிபதி அவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்திற்காக பேச வேண்டியவர் இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் இந்தந்த காரியங்களை ஜனாதிபதி உரையும் மீது இந்த கருத்துக்களுக்கு இதையும் சேர்த்து கொள்ளுங்கள் இப்படியெல்லாம் செய்தால் மக்களுக்கு நல்லது என்று ஒரு எதிர்கட்சி தலைவராக அந்த எதிர்கட்சி தலைவர் பதவி ஐயா வாஜ்பாய் அவர்கள் ஐயா அத்வானி அவர்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் போன்ற தலைவர்களெல்லாம் இருந்து அலங்கரித்த அந்த அவையை ஒரு எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஏதோ மேடையிலே கேலி கிண்டலோடு பேசுவதைப் போல அந்த பக்கம் திரும்புவது இந்த பக்கம் திரும்புவது அரசியலுக்குச் சட்டப்படி சபாநாயகரை பார்த்து பேச வேண்டும் சபாநாயகருக்கு முதுவை காட்டி கொண்டு பேசுவது எல்லோரையும் பார்த்து அவர் பெருமிதம் கொள்கிற வகையிலே ஒரு சுய விளம்பரத்திற்காக இதையெல்லாம் செய்வது பார்த்தீர்களா நான் பேசுகிறேன் என்று ஒவ்வொருவரை பார்ப்பதெல்லாம் வேடிக்கையாக ஒரு கேலி கூத்தாக அந்த எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை கூட அவர் பெற தகுதி இல்லாதவரை தான் நேற்று காட்டியிருக்கிறது இந்துக்களை பற்றி குறை சொல்வது இங்க இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர் கூட இந்துக்களை என்று சொன்னார் இந்து என்றாலே திருடர் என்று சொன்னார் புதிய விளக்கமும் அதுக்கு சொன்னார் அதே காங்கிரஸ் கட்சி பல முறை காங்கிரஸ் தலைவர்கள் இந்துக்களையும் இந்துக்கள் சம்பராதாயங்களையும் தொடர்ந்து கிண்டல் செய்து வந்திருப்பதை நாம் அறிவோம் அயோத்தி ராமர் கோயிலுக்கே நாங்கள் சென்று வணங்கக்கூடாது யாருமே போகக்கூடாது என்று உத்தரவிட்டவர்கள் அயோத்தி கோயிலை பற்றி பேசுவதற்கு நடிப்பது அவருடைய படத்தை காட்டி பேசுவது எந்த ஃப்ளக் எந்த படங்களையும் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது என்ற நிலையில் ஒரு சிவபெருமான் படத்தை எடுத்து ஒரு காட்டுறார் இதே சிவபெருகான் படத்தை ஒரு பாஜக எம்பி எடுத்து காட்டி பேசியிருந்தால் ஐயோ இந்திய ஜனநாயகம் போச்சு இங்கே வந்து மதவாத அரசியல் நடக்குதுன்னு கூக்குரல் போடக்கூடிய அந்த ராகுல் காந்தி அவர்கள் நேற்று இதை வைத்து பேசுகிறார் ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருடர்கள் வன்முறையாளர்கள் உண்மைக்கு மாறானவர்கள் வெறுப்பை தூண்டுபவர்கள் என்று பேசுகிறார் பிரதமர் உட்பட எல்லோரும் எழுந்து அதை கண்டித்த பிறகு நான் அவர்களை சொல்லவில்லை இந்துக்களை சொல்லவில்லை இப்படி சொன்னேன் பாஜகவை சொன்னேன் என்று குழப்புகிறார் அக்னிவீர திட்டத்தில் உயிரிழந்த அந்த நமது வீரர்களுக்கு எந்த உதவி செய்வதில்லை என்று சொல்வது ஒரு பொய்யை சொல்லிவிடுவது அதற்கு பிறகு அமைச்சர் ராஜ்நாத் அவர்களிலிருந்து அவர்கள் மறைந்தால் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிறோம் என்ற ஒன்று அதை ஒட்டுக்கொண்டு பேசாமல் அடுத்த சப்ஜெக்டுக்கு போவது எம்எஸ்சிபியின் பயனை விவசாயிகளுக்கு போய் சேரவில்லை என்று சொல்வது அதை ஒன்று சவுகான் அவர்கள் இப்படியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பிறகு அதை விட்டு விடுவது இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒரு பொய்யை சொல்வது அதற்கு விளக்கம் கேட்டவுடன் ஓகே அதை விட்டுறேன் இப்படி பேசுறது சபாநாயகரை கிண்டல் பண்ணுறது என்கிட்ட வந்து நிமிர்ந்து கை கொடுத்தீங்க அவற்றை லேசாக தலை குழிஞ்சு கை கொடுத்தீங்க அவர் அழகாக சொன்னார் வயதில் முதியவர்களை நாம் பாதம் தொட்டு கும்பிடுவது கூட நம்மளுடைய வழக்கம் அப்படின்னு அவர் தெளிவாக சொன்னார் அதுக்கு ஒரு கேலி கிண்டல் இப்படி ஒரு சபையை அநாகரிகமாக செய்தவர் அப்படி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் குற்றங்கால்கிற வகையில் பேசக்கூடிய ராகுல் காந்தியை இன்றைக்கு இந்தியா ஒரு வேடிக்கை மனிதராக பார்த்து கொண்டிருக்கிறது என்ன உண்மையா பையல்லா இந்துக்கு இந்தியாவில் இருக்க இந்துக்கள்லாம் மோசமானவங்கிற உண்மைன்னு சொல்கிறாரா அவரு இந்தியாவில் இருக்க இந்துக்கள்லாம் வெறுப்பை தூண்டக்கூடியவர்னு சொல்கிறாரா இந்தியாவில் இருக்க இந்துக்கள்லாம் கலவரத்தை தூண்டக்கூடியவர்னு ராகுல் காந்தி சொல்கிறாரா அதுதான் உண்மையா அவருடைய எண்ணம் தான் வெளிப்படுதாங்க அவர் மனிதனுடைய மனசில் என்ன இருக்குன்னு அவர் பேசும்போதே தெரிஞ்சிருது எல்லாருடைய பேச்சலையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே நம்மெல்லாம் சக மனிதர்கள் ஒரு மனிதன் எப்படி பேசுகிறான் எந்த நோக்கத்தில் பேசுகிறான்னு நமக்கு தெரியாதா ராகுல் காந்தி பேசியது உண்மையினா ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்து இந்து மக்களும் அவரை மன்னிக்க மாட்டார்கள்